சும்மா விட்டுக்கிட்டு வெறும் வந்து டிவி மீடியாவை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தா ஆட்சியில் நிரந்தரமா இருக்கலாம் வருஷம் கனவெல்லாம் வேற இருக்கு உங்களுக்கு இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் இந்த நாங்க தான் ஆட்சிக்கு வருவோங்கிறாங்க அதுக்கெல்லாம் முடிவு கொட்டுறதுக்கு தான் எங்க மாதிரி ஆள் எல்லாம் புறப்பட்டு இருக்கோம் அதையும் புரிஞ்சுக்கணும் அவங்க

அவங்க இடத்துலயும் சோதனை நடக்குது அமலாக்கத்துடைய வழியா அதாவது இதுக்கு என்ன காரணத்துக்காக அவங்க போயிருக்காங்க வருங்காலங்கள் தான் அதை பத்தி தெரியும் ஆனா குறிப்பா இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக வந்து இன்னைக்கு ரெண்டு மூணு நாளா நடக்கிறத பார்க்கும்போது இது வந்து அரசாங்க நேரடியா சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கு அது முதல்வருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னு சொல்றாங்க இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா டாஸ்மாக் மேட்ரா தான் போய் இருக்காங்க இதுல வந்து நானும் இது எதிர்பார்த்தேன் முன்னாடியே வந்திருப்பாங்கன்னு கூட நான் நினைச்சேன் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் முடியும் போது சென்ட்ரல் ஆடிட்டு போதே என்ன என்ன தவறு நடந்திருக்கு என்னன்னு பார்த்து செய்வாங்க இப்ப பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஆயிரம் கோடி ரூபாய் தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஆனா மொத்தமா என்ன தகவல் வருது வெளியில இருந்து அப்படின்னா இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து தவறு தவறு நடக்குது அப்படிங்கிறாங்க எப்படி அப்படின்னு சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட நூறு சதவீதம் போகுதுன்னு வச்சுங்க அதுக்கு கலால் வரின்னு ஒண்ணு வசூல் பண்ணுவாங்க தமிழ்நாடு அரசு அதுல வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பதாயிரம் கோடி வந்து அரசாங்கத்துக்கு வருவாய் வரும் அதெல்லாம் வந்து மக்கள் சார்ந்த திட்டங்களுக்கு அதை உபயோகப்படுத்துவாங்க ஆனா இப்ப என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் விலைய இருக்காங்க ஆனால் வந்து அந்த நூறு சதவீதம் பில் போட்டிருக்காங்களா அதாவது கலால் வரி கட்டிருக்காங்களா அப்படின்னு சொன்னா அது சரியா தெரியலைங்கிற காரணம் என்னன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் கலால் வரி கட்டாமலேயே வெளியில் விற்கப்படுவதாக ஒரு தகவல் இருக்கு அதனால வந்து இந்த ரைடு நடக்கிறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கலாம்னு நினைக்கிறேன் போக போக தான் என்னன்னு

காணப்பட்டு தான் இப்ப வந்து முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு அவரும் சொல்றாரு தான் வந்துச்சு அப்படின்னு அதாவது என்னன்னா இந்த தவறு எந்த அரசாங்கமா இருந்தாலும் நான் சொல்றேன் பெண்களுக்கு இழைக்கப்பட்டிருக்க அநீதி அது நம்ம தமிழ்நாட்டுல இது நடக்க கூடாத விஷயம் எந்த அரசாங்கம் நான் சொல்றேன் எதுவா இருந்தாலும் ஆட்சி செய்யறவங்க யார யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டில் கூடியிருக்கிற அத்தனை பேருக்கும் நம்ம வந்து பாதுகாப்பா இருக்கிறது அரசாங்கத்தோட வேலை அது யாரு செஞ்சாலும் தவறுங்கிறதுல அந்த நிலைப்பாட்டுல எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது ஆனா இது வந்து அப்ப வந்து சிபிஐக்கு ஒப்படைக்கப்பட்டு அதனுடைய கேஸ் நடந்து இப்ப தீர்வு வந்து அதான் நான் சொல்றேன் அது வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான்

அது நீங்க நினைச்சுக்கு உடனே இப்போ மத்திய அரசுக்கு எதிரான அரசு திமுக அதனால வருதுன்னு திமுக கூட சொல்லலாம் அதை போடுவீங்க அப்படி இந்தியாவில உள்ள அத்தனை மாநிலத்துக்கும் அனுப்புற உரிமை அவங்களுக்கு இருக்கு இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் எழுபத்தி நாலு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு அதுல அரசாங்கம் நடத்துற மருத்துவக் கல்லூரிகள் வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுல எம்பிபிஎஸ் வரிசையா இருக்கும் முப்பத்தாறு பிள்ளைகள் படிக்குது இந்த ஆட்சிக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு ஆட்சி போற கட்டத்தில் இந்த பிள்ளைங்க படிக்கிற இடத்துல அதுவும் மெடிக்கல் படுகிற இடத்துல ஒரு மனிதனுடைய உயிரை காப்பாற்றுற படிப்பு அது அந்த இடத்துல அவங்களுக்கு ஆசிரியர்கள் போடணும்னா வேண்டாமா அது யார் போடுறது அரசாங்கம் தானே போடணும் நீங்க வந்து பிரைவேட் காலேஜ் நடத்துறவங்க ஒரு ஆசிரியர் இல்லை அப்படின்னா அரசாங்க தமிழ்நாடு அரசாங்கம் போய் நடவடிக்கை எடுக்கும் உங்களுக்கு யார் வந்து நடவடிக்கை எடுக்கிறது நீங்க நடத்துற தமிழ்நாடு அரசு நடத்த முப்பத்தி ஆறு மருத்துவ ஆசிரியர்கள் நியமனம் செய்யல இப்போ மூணு வருஷம் நாலு வருஷம் நீங்க வந்து அந்த வருட கணக்குல நீங்க வந்து ஆசிரியர்கள் போடாம இருக்கீங்க மொத்தம் அஞ்சு ஆண்டு காலம் படிச்சுட்டு வர்ற பிள்ளைங்க வெளியில எப்படி வந்து எழுதும் அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி அதுங்க கத்துக்கிட்டு இருக்கோம் இதெல்லாம் யோசிக்க வேணாம் முதலமைச்சர் அடுக்கு மொழியில பேசலாம் மட்டும் போறாது விஷயம் இருக்கணும் அரசாங்கம் வந்து மக்கள் வந்து உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்துட்டாங்கன்னா நீங்க வண்டியில உட்கார்ந்தீங்கன்னா நீங்க முன்னூறு மைல் ஸ்பீட்ல போலான்னு நினைக்க கூடாது எது அடிப்படை தேவையோ அதெல்லாம் நீங்க ஒழுங்கா செய்யணும் அதுல நீங்க தவறிக்கிட்டு இருக்கீங்கன்னு நானும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் இங்க திருந்தன பாடாவும் இல்ல இத தமிழ்நாட்டு மக்கள் வந்து திருத்திடுவாங்க இருபத்தி ஆறுல திருத்திடுவாங்க நிச்சயமா இதுதான் நடக்கும் அது மட்டும் இல்ல அதே மாதிரி மருத்துவ காலேஜ்லயும் பாத்தீங்க இல்ல அதே போல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம் அங்கதான் போய் கிராம வாரியா போய் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அங்க டாக்டர் இருந்தாலும் அதில் கிட்டத்தட்ட அதில் பாதிக்கு மேலே தமிழ்நாட்டில் டாக்டர் கோயில் இல்லை ஆனால் என்ன சொல்றாங்க மேடையை போட்டுக்கிறாங்க மேடையில் பேசும்போது நாங்கள் அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம் சொல்றாங்க நீங்க எதுவும் செய்யலைங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு இப்போ நீங்க உடனடியாக இந்த வருட படிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன நீங்க என்ன பண்ணுங்க முதல்ல இந்த உள்ள பிள்ளைங்களுக்கு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டுக்கு முதல்ல வந்து டீச்சர்ஸை தேர்வு செய்து முதல்ல முப்பத்தி ஆறு காலேஜுக்கு முதல்ல அனுப்புங்க அந்த வேலையை பாருங்க ஏன்னா நீங்க நினைப்படுற நினைப்புக்கு நீங்க இழுக்கிற இழுக்கெல்லாம் வந்து படிப்பை சம்பந்தப்படுத்தாதீங்க ஏன்னா படிப்பு அந்தந்த வருட காலத்தில் அந்தந்த எக்ஸாம் முடிஞ்சிடும் அதனால எவ்வளோ ஏழை பிள்ளைங்க படிக்குது அதுங்க வந்து வெளில வரணும் டாக்டர்னு ஆசைப்படுது அதே மாதிரி பணம் கட்டி படிக்கிறவங்களும் இருக்காங்க எத்தனை வருடம் அங்க உட்காந்துருப்பாங்க படிச்சுக்கிட்டு அதனால அவங்களுக்கு வயசும் போயிடும் அதனால இந்த அரசாங்கம் ரொம்ப அவசியம் செய்ய வேண்டியது இது பிரைமரி ஹெல்த் சென்டர்ல எல்லாம் டாக்டர்ஸ் உடனடியா போறணும் அங்க உள்ள நர்ஸுங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணி ஆகணும் இதெல்லாம் செய்யுங்க சும்மா வாய்ஸ் விடால் விட்டுக்கிட்டு வெறும் வந்து டிவி மீடியாவை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தா ஆட்சில நிரந்தரமா இருக்கலாம் இன்னும் அம்பது வருஷம் கனவெல்லாம் வேற இருக்கு உங்களுக்கு இன்னும் அம்பது வருஷம் ஆனாலும் இந்த நாங்க தான் ஆட்சிக்கு வருவோங்குறாங்க அதுக்கெல்லாம் முடிவு வெட்டுறதுக்கு தான் எங்க மாதிரி ஆள் எல்லாம் புறப்பட்டுருக்கோம் அதையும் புரிஞ்சிக்கணும் அவங்க முன்னட்டின்னா ஏத்துவாங்க நான் தான் சொல்றேனே ஐநூறு உங்க வீட்டுல கரண்ட் என்ன செலவாகும் எவ்வளவு இது யூனிட் ஆகும் உங்கள்ட்ட கேக்குறாங்க எவ்வளவு யூனிட் ஆகும் உங்க வீட்டுக்கு குறைச்சலாம் ஐநூறு யூனிட் வருமா முன்னூறு யூனிட்டுக்கு மேல வருமா இவங்க என்ன பண்ணி இருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் ஏற்றி இருக்காங்க இந்த நாலு வருஷத்துல இப்படின்னா ஏழை மக்கள் நடுத்தர மக்கள் என்ன பண்ணும் என்ன செய்யும் நீங்க அரசாங்க அதிகாரிகள் பதவி ஊப்பு பெற்று வெளில போனா கிட்டத்தட்ட பதவி காலியா இருக்கு புதிதா படிச்சுட்டு வர்ற இளைஞர்களுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கொடுக்குறீங்களான்னா அதுக்கு வழி இல்ல கம்பெனிகள் எல்லாம் போயிட்டு இருக்கீங்க இப்படி செஞ்சா எப்படி வந்து நாடு உருப்புறோம் நீங்க வேணா வளமா நல்லா இருக்கலாம் ஆனா மக்களை பாருங்கிறது தான் என்னுடைய கருத்து இன்னுமா கேக்குறீங்க நீங்க பிரச்சனை சட்ட ஒழுங்கு பத்தி நீங்க டெய்லி பேஸ் பண்ணி ஆகணுமே அதாவது என்ன எங்க பார்த்தாலும் வந்து கொலை பட்ட பகல்ல கொலை நடக்குது இது வந்து எப்போதுமே திமுக ஆட்சிக்கு வந்தா மூணு விஷயத்த நடக்குது திமுக வந்து சட்டம் ஒழுங்கு கையில் எடுத்துக்கிறாங்க அங்க காக்கி சட்டக்கே வேலை இல்லாம இருக்கு எங்க எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கான்ஸ்டபிள் போட்டாலும் சரி ஒரு எஸ்ஐ போட்டாலும் சரி திமுக காரவங்களுடைய தலையீடு இல்லாம போட முடியல இதான் நடந்துகிட்டு இருக்கு இப்ப சமீபத்தில் இன்னொன்று வந்தது உங்களுக்கு சொல்றேன் அதாவது வந்து ஜல்லி எம்சாண்டு இதுல என்ன கூத்து நடக்குது இது வரலாம் அமலாக்கத்துறை அப்படி போயிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அதாவது இயற்கை வளங்கள் கொள்ள போகுது இயற்கை வர்ற பணம் வந்து வருவாய் வந்து நேரடியா அரசாங்கத்துக்கு வரல அதனால மக்களுக்கு வேண்டிய திட்டங்கள் எதுவும் செய்ய முடியல இதுதான் நடக்குது இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்க அம்மா ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னாக்க நம்ம தமிழ்நாட்டில இருந்து நம்ம கரண்ட் வந்து அதிகமா கிடைச்சது அந்த கரண்ட் நம்ம தேவைக்கு போக மீறிய நம்ம வந்து பக்கத்து மாநிலங்களுக்கு வித்துருக்கோம் ஒரு நாளைக்கு தொண்ணூறு தொண்ணூறு கோடியில இருந்து நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு நம்ம மின்துறை வந்து வியாபாரம் பண்ணிருக்கு அதே தான் இப்ப இருக்கு நீங்க என்ன பண்றீங்க அதிகப்படியான விலைக்கு இருந்து வாங்குறீங்க காரணம் என்னன்னா அந்த இதில் என்ன இருக்குன்னா மக்களுக்கு தேவை அதிகரிக்கும் போது நீ வந்து விலைய பாக்காத வாங்குன்னு இருக்கு அந்த ஒரு வரியை தான் இந்த அரசாங்கம் உபயோகிட்டு இருக்கு ஏன்னா இஷ்டத்துக்கு யூனிட் வேலை கா கொடுத்து நீங்க பிரைவேட் கிட்ட வாங்கிக்கிறீங்க இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ஒரு பக்கம் வந்து மக்களுக்கு வந்து யூனிட்டுக்கு காசை ஏற்றிக்கிட்டே போறீங்க இதெல்லாம் அம்மா இருந்தப்ப செய்யலைங்க நல்ல ஆட்சியா நடந்தது இப்ப அம்மா இல்லைங்கிறப்ப ஒவ்வொரு வீட்லையும் தினமும் ஒரு வீட்டுல குடியிருக்கிறவங்க ஒரு வீட்டுல இருக்கிற ஜனங்க அம்மாவை நினைக்காம படுத்தது கிடையாது காரணம் என்னன்னா தெளிவான அரசாங்கம் அன்னைக்கு நடந்துச்சு அதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வந்து போய் பண்ணிட்டு அமைச்சிட்டு வந்துட்டோம்னா அரசாங்கம் நடக்காது நம்ம தான் நடக்கலாம் அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு இந்த திமுக ஆட்சி அதே போல பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தங்க படம் எடுக்க முடியுதா சினிமா எடுக்க முடியுதா எடுக்கவே முடியாது காரணம் என்னன்னா நீங்க ஒரு சின்ன இளைஞர் நீங்க ஆசைப்பட்டு சின்ன வயசுல இருந்து ட்ரைனிங் ஆகி நீங்க ஒரு கதையை எழுதிட்டு போய் ஒரு படம் பிடிச்சி நீங்க ஒரு படம் கூட அது ரிலீஸ் ஆகாது அது ஒரு கட்டளை மாதிரி இருக்கு தமிழ்நாட்டுல அவங்க தான் நீங்க வித்தாவணும் விக்கலன்னா நீங்க வாங்கின கடை எடுத்த அவங்கள விட்டு தொந்தரவு கொடுப்பாங்க இதுக்கு அரசாங்கத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இதுதான் நடந்துகிட்டு இருக்கு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அதனால நான் வெளிப்படையா சொல்றேன் அவரே பேட்டியில சொல்றாரு அழகா தான் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுவோங்கிறாரு அவரே சொல்றாரு ஏன்னா ஆட்சியில இருக்கிறாரு நாளைக்கு எங்க ஆட்சி வந்ததும் படம் எடுக்கிறவங்க எல்லாரும் தாராளமா படம் எடுக்கலாம் ரிலீஸ் அத அப்போ வந்து தெரியும் இந்த ஆட்சிக்கும் அந்த ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு இப்ப இந்த ஜல்லி விஷயம் சொன்ன முக்கியமான சொல்லுவாங்க இவங்களே சில ஆட்களை தூண்டி விட்டு எல்லாமே இவங்களே செஞ்சுக்குவாங்க தூண்டி விட்டு நீங்க போய் உண்ணா எங்களுக்கு வேலை பத்தல கட்டுப்படி ஆகலன்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் நாடகம் ஒரு பக்கம் மந்திரி கூப்பிட்டு பேசுவாரு வந்து என்னதான்ப்பா ரேட்டு வைக்கிறது என்னன்னு அதில் இப்ப நீங்க போய் விசாரிச்சு பாருங்க பதினஞ்சு நாளைக்கு உட்காந்து பேசுறாரு அவங்களோட ஒரு நிர்ணயம் ஆகுது இப்போ ஆயிரத்தி முந்நூறுவா ஒரு யூனிட்டுக்கு எம் சாண்டும் சரி ஜல்லியும் சரி விலை ஏற்றம் ஆயிருக்கு இது வீடு கட்டுறவங்கள்ட்ட போய் கேளுங்க இந்த சின்னமா சொல்றது கரெக்டா தப்பானு போய் கேட்டு இப்படி இப்படிதான் நடக்குது எந்த வருவாயும் அரசாங்கத்துக்கு வரமாட்டேங்குது அதை நான் தெளிவுபடுத்தி சொல்லிட்டு இருக்கேன் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க கரண்ட்டே நம்ம இருக்கிறத வச்சுட்டே பண்ண முடியும் இப்ப நீங்க பாருங்க கரண்ட் வெளியில இருந்து வாங்குறாங்க அம்மா இருந்தப்ப நாப்பத்தையாயிரம் கோடி கடன் கடந்துச்சு மின்சார வாரியத்துல அப்ப என்ன பண்ணாங்க அவங்க அந்த சமயத்துல அம்மா வந்து ஒரு நாற்பதாயிரம் கோடி கடன் வாங்குறாங்க வாங்கி நாங்க வீணடிக்கல என்னன்னா தமிழ்நாட்டுல நம்ம அதை முத முத செஞ்சோம் என்னன்னா கரண்ட் வடம் வந்து ஒயர் வந்து சென்ட்ரல் கிரிட்டோட போய் சேர்த்திருக்கோம் அதுக்காக ஆன செலவு அது அத வந்து என்ன பண்ணாங்க அப்பவே யாராரு வந்து பிரைவேட் வந்து கரண்ட் தயார் பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த வடம் வழியா கரண்ட் சப்ளை போகும் அதுக்கு ஒரு வாடகை வாங்கி அந்த கடனை கட்டுனாங்க அம்மா அதுதான் அம்மா இவங்க என்ன பண்ணிருக்காங்க இப்ப கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் கோடி இன்னைக்கு வரைக்கும் மின்சார வாரியத்துக்கு கடன் சேர்த்திருக்காங்க பத்து லட்சம் கோடி அரசாங்கத்துக்கு தனி கடன் அது கிட்டத்தட்ட வருஷத்துல கோடி கடனை மக்கள் தலையில வச்சிருக்காங்க இதுதான் திமுகவுடைய திராவிட ஆட்சி முறை ஒன்று சொல்றேன் அம்மாவுடைய ஆட்சிய அமைப்பா